ஸோ அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பர்கூர் பக்கத்தில் இருக்கிற ஐஆர்டி பாலிடெக்னிக் குரூப்ல இருந்து பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து படித்தோம். எல்லாருமே டிரான்ஸ்போர்ட்ல இருந்து வந்த பசங்களும் மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்த பசங்களும் சேர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இருபத்தஞ்சாவது வருஷம் செல் சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறோம். அதுக்கு வந்து பல நாடுகள்லேருந்து பல ஊர்கள்லேருந்து இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இன்றைக்கி எல்லாமே மீட் பண்ணுறோம். பழைய டீச்சர்ஸ் எல்லாரையும் வர வச்சு அவங்க எல்லாரையும் மீட் பண்ணி அவங்களோட பேசுகிறோம். எல்லாரோடும் சேர்ந்து இன்றைக்கி ஒன்றா lunch and entertainment fun program எல்லாமே பண்ணியிருக்கோம். இது எல்லாமே எங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாருமே இதை பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நினைவாக மரம் நடும் விழாவும் இன்றைக்கி ஒன்று வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கு எங்களால் முடிஞ்சதில் ஒரு நாலு டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டர், அப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். அண்டு மடிக்கணினி அந்த மாதிரி லேப்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளவும் வந்து இன்னைக்கு இது பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நிச்சயமாக அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம், thank you.
அதே மாதிரி பசங்களுக்கு நீங்கள் என்ன சார் அறிவுரை வழங்குனீங்க ஸ்டூடெண்ட்ஸ்?
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் சொன்னது ஒன்று தான் சார். என்னென்னா நாங்கள் எல்லாரும் படிக்கும்போது எங்களுக்கு டிட்டர்மினேஷன் இருந்தது, லைஃப்பில் பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நிறைய பேர் குறைஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்க வேண்டாம், உங்க ஃபோக்கஸ்டாக இருங்க, நிச்சயமாக நம்மலாம் பெருசாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களால் நாங்கள் எதுவுமே இல்லாமல் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் வச்சு இப்படி தான் நாங்களும் முன்னேறி வந்தோம். பட் எங்களுக்கு ஃபோக்கஸ் கரெக்டாக இருந்தாலும் நாங்கள் ஜெயிச்சோம். அதே மாதிரி நீங்களும் உங்களோட கனவுகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமாக சாதிக்க முடியும். விட்டுறாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் சார்.